Bharathi உலா இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம். வழங்குவோர் Techno Products, Thabams Group of Companies, Auditor N R K, Savitri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் விசு கல்வி அறக்கட்டளை.
பகைவனுக்கருள்வாய் நன்னெஞ்சே பகைவனுக்கருள்வாய், பகைவனுக்கருள்வாய் நன்னெஞ்சே பகைவனுக்கருள்வாய். பகைவனுக்கருள்வாய் நன்னெஞ்சே பகைவனுக்கருள்வாய், பகைவனுக்கருள்வாய் நன்னெஞ்சே பகைவனுக்கருள்வாய். உள்ள நிறைவிலோர் கள்ளம் புகுந்திடில் உள்ளம் நிறைவாமோ? உள்ள நிறைவிலோர் கள்ளம் புகுந்திடில் உள்ளம் நிறைவாமோ? தெள்ளிய தேனிலோர் சிறிது நஞ்சையும் சேர்த்த பின் தேனாமோ? நன்னெஞ்சே சேர்த்த பின் தேனாமோ? பகைவனுக்கருள்வாய் நன்னெஞ்சே பகைவனுக்கருள்வாய், பகைவனுக்கருள்வாய் நன்னெஞ்சே பகைவனுக்கருள்வாய்.
வாழ்வை நினைத்த பின் தாழ்வை நினைப்பது வாழ்வுக்கு நேராமோ? வாழ்வை நினைத்த பின் தாழ்வை நினைப்பது வாழ்வுக்கு நேராமோ?
ஐரோப்பாவில் ஏற்பட்ட தொழில் புரட்சியின் விளைவால் புது புது இயந்திரங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. அதனால் மேலை நாடுகளில் பெரிய தொழிற்சாலைகள் முதல் சிறிய தொழிற்சாலைகள் வரை தோன்றின. தொழில் வளமும் பெருகியது. அதுபோல் இந்தியாவும் தொழிலில் முன்னேறும் என்ற நம்பிக்கை பாரதிக்கு இருந்தது. இந்தியர்கள் எதிலும் சலித்தவர்கள் இல்லை என்று வெள்ளைக்காரர்கள் நினைக்க வேண்டும் என்பதற்காக பெரிய தொழிற்சாலைகள் முதல் குடிசை தொழில் வரை இந்திய நாட்டு மக்கள் செய்வார்கள் என்பதை கவிதையின் வாயிலாக பாரதியார் நமக்கு தெரிவிக்கின்றார். குடைகள் செய்வோம், முழு படைகள் செய்தோம், கோணிகள் செய்வோம், இரும்பாணிகள் செய்வோம், கோணிகள் செய்வோம், இரும்பாணிகள் செய்வோம், நடையும் பரப்புனர் வண்டிகள் செய்வோம், நடையும் பரப்புனர் வண்டிகள் செய்வோம், ஞாலம் நடுங்க வரும் கப்பல்கள் செய்வோம், ஞாலம் நடுங்க வரும் கப்பல்கள் செய்வோம் என்று கூறியிருக்கின்றார். இவ்வாறு கவிதையில் மட்டுமல்லாமல் பாரதி தாம் எழுதிய பல கட்டுரைகளிலும் தொழில் வளம், வர்த்தக பெருக்கம் முதலியவற்றின் அவசியத்தை வற்புறுத்தியுள்ளார். இவ்வாறு இந்திய நாட்டு மக்கள் பல சிறிய தொழிற்சாலைகள் முதல் பெரிய தொழிற்சாலைகள் வரை செய்ய வேண்டும் என்பதே பாரதியின் நோக்கம்.
அக்காலத்தில் பெண்களை கீழாகவும் ஆண்களை மேலாகவும் கருதினார். ஆனால் பெண்கள் எவற்றிலும் எளிதிலும் சலித்தவர்கள் அல்ல. படிக்கும் படிப்பு, செய்யும் தொழில், உடுத்தும் உடை, சந்தோஷம், ஆசைகள் பல சொல்லிக்கொண்டே போகலாம். பெண்கள் படிக்கக்கூடாது, குழந்தை திருமணம், வரதட்சணை கொடுமைகள் போன்றவற்றினை பெண்கள் விடுதலை கும்மி எனும் நூலை இயற்றி வைத்தார் பாரதியார்.
பூட்டை திறப்பது கையாலே, நல்ல மனதை திறப்பது மதியாலே, பாட்டை திறப்பது பண்ணாலே, இன்ப வீட்டை திறப்பது பெண்ணாலே. பாட்டை திறப்பது பண்ணாலே, இன்ப வீட்டை திறப்பது பெண்ணாலே. ஏட்டை துடைப்பது கையாலே, மன வீட்டை துடைப்பது மெய்யாலே. வேட்டை அடிப்பது வில்லாலே, அன்பு கோட்டை பிடிப்பது சொல்லாலே. வேட்டை அடிப்பது வில்லாலே, அன்பு கோட்டை பிடிப்பது சொல்லாலே. பூட்டை திறப்பது கையாலே, நல்ல மனதை திறப்பது மதியாலே. பாட்டை திறப்பது பண்ணாலே, இன்ப வீட்டை திறப்பது பெண்ணாலே.
உன் திறமையை நீ வெளிக்காட்ட முன் வரும் பொழுது எவரேனும் உன்னால் முடியாது என்று சொன்னால் நீ முடங்கிவிடாமல் என்னால் முடியும் என்று முயற்சி செய்து சாதனை படைப்பதே மிகப்பெரிய வெற்றி. பெண் விடுதலைக்கு தன் எழுத்துக்களை உண்மையை உலகறிய செய்தார் மகாகவி பாரதியார். திறமையால் இந்தியர்கள் எவற்றிலும் எதிலும் சலித்தவர்கள் குறைந்தவர்கள் அல்ல.
திறமையை வெளிப்படுத்த தயங்காதே, தயங்கினால் உன் சரித்திரத்தை படைக்க முடியாது என பாரதியார் கூறுகிறார். மனிதர்கள் ஆகிய ஒவ்வொருடமும் திறமை என்று உள்ளது. ஆனால் நாம் அதை பயன்படுத்துவதில்லை. காரணம், மற்றவர்கள் இதை உன்னால் செய்ய முடியாது என்ற ஒரு ஒரு வார்த்தையால் உன் திறமையை வெளிப்படுத்துவதில்லை. ஆனால் நீ அவர்களின் முன்னால் நீ சொல், எனக்கு திறமை உண்டு, என்னால் முடியும் என்று உன் திறமையை வெளிப்படுத்தி சாதனை பெறுவதற்கு திறமை வேண்டும் என பாரதியார் கூறுகிறார்.
நம் வாழ்க்கையில் முன்னேறுவது சக்தி வாய்ந்த கருவி கல்வியாகும். கல்வி ஒருவருடைய அறிவையும் ஆற்றலையும் உயர்த்தி சமுதாயத்தின் நல்ல அந்தஸ்தையும் தரும். ஒருவன் தன் எவ்வளவு கல்வி கற்றாலும் அதை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். அப்போது தான் அவன் கற்ற கல்விக்கு பயன் கிடைக்கும்.
பாரத சமுதாயம் வாழ்கவே, வாழ்க வாழ்க பாரத சமுதாயம் வாழ்கவே, ஜெய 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 பாரத சமுதாயம் வாழ்கவே, வாழ்க வாழ்க பாரத சமுதாயம் வாழ்கவே. முப்பது கோடி ஜனங்களின் சங்கம் முழுமைக்கும் பொது உடைமை, ஒப்பில்லாத சமுதாயம் உலகத்துக்கு ஒரு புதுமை, வாழ்க பாரத சமுதாயம் வாழ்கவே.
ஒரு ஆண் பெண்ணை வீட்டுக்குள்ளே வைத்திருக்க வேண்டும் நினைக்கிறான். அவள் பிள்ளையை பெற்றுக் கொடுப்பவள் மட்டும்தான் அடுக்கலையில் இருந்து கொண்டு அந்த குடும்பத்தை நிர்வகிக்கிறவள் என்றுதான் நினைத்திருந்தான். ஆனால் ஒரு பெண் பெரியாருக்கு முன்பாக, பாரதிக்கு முன்பாக நிவேதிதா என்கிற அந்த அம்மையார் மட்டும்தான் பாரதியாரை பார்த்து சொன்னால், என் இடம் வருகிறாயே, உன் மனைவி எங்கே? ஒரு ஆண் இருக்கும் இடத்தில் பெண் இல்லாமல் விட்டால் அது எப்படி வாழ்க்கையாகும், எப்படி அறமாகும் என்று அவள் கேட்ட கேள்வி பாரதியை புரட்டி போட்டது. அவன்தான் ஆணுக்கும் பெண்ணுக்கும் இருக்கிற இடைவெளியை மறந்து இருவரும் சமம் என்று சொல்லவில்லை, நடத்தி காண்பித்தான். அவன்தான் பாரதி. சொல்லுபவன் போல் நடக்கிறவன் தான் எழுத்தாளன். அவன் சொன்னான், கனவு கண்டான், இது சுதந்திர பாரதமாக இருக்க வேண்டும், முப்பது கோடி ஜனங்களும் பொது உடைமை என்று, விடுதலை விடுதலை என்று சொன்னான். சிறிய வயதில் பெரிய வாழ்க்கை வாழ்ந்துவிட்டு சென்றான். எவ்வளவு காலம் வாழ்கிறீர்கள் என்பது முக்கியமல்ல, நீங்கள் அதில் எவ்வளவு நீங்கள் செய்தீர்கள் என்பது முக்கியம் என்பதை பாரதி சொன்னான். பாரதி உலா சொல்கிற கருத்து ஒன்றே ஒன்றுதான், நீங்கள் உண்மையாக இருங்கள், உங்களாக இருங்கள், உங்கள் சுற்றியுள்ள இயற்கையை காப்பாற்றுங்கள். எக்காலத்துக் கொண்டும் அச்சத்தை விடுங்கள், அச்சம் தவிர. உங்களுக்கு தெரியாதது ஒன்றுமில்லை, விஞ்ஞானம் இருக்கிறது. நீங்கள் கூகுளை தட்டினால் பாரதியார் பிறந்தது, இறந்தது, வளர்ந்தது எல்லாம் கற்றுக்கொள்வீர்கள். ஆனால் பாரதி என்கிற வார்த்தையின் மூலமாக என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், நாம் வாழ்கிற போது மற்றவர்களுக்கு பயன்பாடாக இருக்க வேண்டும் என்கிற ஒற்றை சொல்தான் உங்களுக்கு வர வேண்டும். நீங்கள் வாழ்ந்து முடித்த பிற்பாடு என்னை போல் எவனுமில்லை என்று நீங்கள் வளர்ந்த குடும்பம், நட்பு, பள்ளி, கல்லூரி, மாவட்டம் உங்களை பேர் சொல்ல வேண்டும் என்பதான உயர்வான சொல்தான் பாரதி.
BHARATHI VULA இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம். வழங்கியோர் Techno Products, Thabam Group of Companies, auditor N R K, Savitri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் திசு கல்வி அறக்கட்டளை.